ஜீவிக்கிற ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நல்ல அதிகாலை நேரத்துக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். தேவனாகிய கர்த்தர் உயர்ந்தவராயிருந்தும் தாழ்மை உள்ளவர்களை நோக்கி பார்க்கிற தேவனாயிருக்கிறார். இந்த காலை வேளையிலே ஆண்டவரை நாடி வந்திருக்கிறதான அருமையான தேவ பிள்ளைகளாகிய உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் நோக்கி பார்க்கிற கர்த்தராக இருக்கிறார். இந்த வேளையிலே வேத புத்தகத்திலிருந்து நாம் தியானிக்கும்படியாக நெகேமியாவின் புத்தகம் 4ஆம் அதிகாரம் 9வது வசனம். ஆனாலும் நாங்கள் எங்கள் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி அவர்கள் நிமித்தம் இரவும் பகலும் ஜாமம் காக்கிறவர்களை வைத்தோம். எருசலேமின் அலங்கம் இடிபட்டு போனது. அப்போது நெகேமியா பாருங்க, அங்கே ராஜாவின் கீழிலே சேவகம் பண்ணி கொண்டிருக்கிறான் என்று பார்க்கிறோம். அதை குறித்து சொல்லும்போது அவன் ஒரு காரியத்தை கேள்விப்படுகிறான். என்னவென்றால், எருசலேமின் அலங்கம் இடிபட்டது, எருசலேமின் வாசல்கள் அக்னியினாலே சுட்டரிக்கப்பட்டது, எருசலேமில் மீதியாயிருக்கிற ஜனங்கள் கொடிய துன்பத்தை அனுபவித்து வருகிறார்கள் என்று. இதை கேட்டபோது அவன் மனது பாருங்க வேதனைப்பட்டது. அந்த ஜனங்களுக்காக, எருசலேமுக்காக அவன் அழுதான். தேவ சமூகத்திலே உபவாசம் பண்ணினான், துக்கித்தான். அப்போது அவன் ஆண்டவரை நோக்கி பாருங்க, நீர் உடன்படிக்கையும் கிருபையும் காக்கிற உண்மையுள்ள தேவன் என்று சொல்லி அறிக்கையிட்டு தங்கள் பாவங்களை ஆண்டவர் மன்னிக்க வேண்டும் என்று அவைகளை அறிக்கையிடுகிறான் என்று பார்க்கிறோம். அப்போது அவன் சொல்லும்போது, நானும் என் தகப்பன் வீட்டாரும் பாவம் செய்தோம் ஆண்டவரே என்று சொல்லுகிறான். அங்கே உண்மையான ஒரு மனம் திரும்புதல் அங்கே உண்டானது என்று பார்க்கிறோம். இதை கேட்டபோது ராஜா பார்க்கிறான், அர்த்தசாஸ்திரா ராஜா இதை பார்க்கிறான். நீ என்ன துக்கமாய் இருக்கிறாய்? இவனுடைய வேலை என்ன? Cup bearer to the king, ராஜாவுக்கு பானபாத்திரக்காரன். ராஜா கேட்கும் போதெல்லாம் திராட்சரசம் விட்டு கொடுக்கிறவன். இவன் ராஜ சமூகத்திலே பணியாற்ற வேண்டும். அவன் நல்ல ஸ்மார்ட்டாக இருக்க வேண்டும், நல்ல அழகாக இருக்க வேண்டும், ரொம்ப ஹாப்பியாக எப்போதும் ராஜாவுக்கு முன்பாக நிற்க வேண்டும். துக்கமுகமாய் இருக்கிறது ராஜாவுக்கு பிரியமில்லாத காரியம். ராஜாவுக்கு 1000 பிரச்சனைகள் இருக்கும். நம்முடைய துக்கத்தை அங்கே கொண்டு போய் காட்டக்கூடாது. அவன் அப்படி இருந்தவன். இது ராஜா கேட்கிறார், என்ன உனக்கு வியாதி இல்லையே, ஆனாலும் நீ துக்கமுகமாய் இருக்கிறாய், இது உன் மனதின் துக்கமே ஒழிய வேறு அல்ல, இது என்ன என்று ராஜா கேட்கிறான். பாருங்க, ஸ்தோத்திரம். அப்போது அவன் சொல்லுகிறான், பாருங்க, அவன் பயப்படுகிறான். ராஜா இதை கேட்ட உடனே பயப்படுகிறான். ஒரு சொல்லுகிறான், என் பிதாக்களின் கல்லறை இருக்கிற இடம் எருசலேம், அங்க ரொம்ப அது பாழாக்கப்பட்டது, ஆம், அதன் வாசல்கள் சுட்டரிக்கப்பட்டது. இப்படி இருக்கும்போது நான் எப்படி துக்கமுகமாய் இல்லாமல் இருக்க முடியும் என்று கேட்கிறான். அப்போது ராஜாவின் கண்கள் அவனுக்கு தயை கிடைத்தது. இந்த நெகேமியாவின் மேல் கர்த்தருடைய கரம் நன்மையாய் இருந்தது. ராஜா தன்னுடைய கஜானாவிலிருந்து பணத்தை, தன்னுடைய ஃபாரஸ்டிலிருந்து கர்த்தருக்கு அங்கே பாருங்க, எருசலேமுக்கு அலங்கம் கட்டும்படியான எல்லா மரத்தடிகளையும் கொடுத்து இவனை அங்கே அனுப்புகிறார். ராஜா லெட்டர் கொடுத்து அனுப்புகிறான். அங்கே போய் வேலையை ஆரம்பித்த போது பல எதிர்ப்புகள் உண்டானது. சன்பல்லாத், தோபியா என்று சொல்லக்கூடியவர்கள் அந்த அற்பமான யூதர்கள் அங்கே என்ன செய்ய போகிறார்கள் என்று பரிகாசம் பண்ணினார்கள். அது மாத்திரமல்ல, பாருங்க, அலங்கம் பாதி மட்டும் ஒன்றாய் இணைந்து உயர்ந்தது. ஜனங்களும் வேலை செய்கிறதற்கு ஆவலாயிருந்தார்கள். அப்படி அதை பாருங்கள், அவர்கள் சத்துருக்கள் கேட்டபோது எல்லாரும் வந்து எருசலேமின் மேல் யுத்தம் பண்ணவும் வேலையை தடுக்கவும் அவர்கள் அங்கே ஒரு ஆலோசனை இட்டார்கள். அந்த வேளையிலே தான் எரேமியா சொல்லுகிறான், நாங்கள் எங்கள் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி அவர்கள் நிமித்தம் இரவும் பகலும் ஜாமம் காக்கிறவர்களை வைத்தோம் என்று சொல்லுகிறத நாம் பார்க்கிறோம். இரவும் பகலும் ஜாமம் காக்கிறவர்களை வைத்தோம். இஸ்ரவேலருக்கு பாருங்க, 4 ஜாமங்கள் உண்டு. மாலையில 6 to 9, 9 to 12, 12 to 3, 3 to 6, அப்படி 4 ஜாமங்கள் உண்டு. அப்ப இரவெல்லாம் தூங்காமல் ஜாமம் காக்கிறவர்களை அவர்கள் வைத்தார்கள். அவர்கள் பாருங்க, ஒரு கையிலே சத்துருக்களுடைய எண்ணம் என்னவென்றால், எங்கள் சத்துருக்களோ என்றால் நாங்கள் அவர்கள் நடுவே வந்து அவர்களை கொன்று போட மட்டும் அவர்கள் அதை அறியாமலும் பாராமலும் இருக்க வேண்டும். இவ்விதமாய் அந்த வேலையை ஓய பண்ணும். ரொம்ப தந்திரமாக எங்கள் நடுவிலே வந்து எங்களை கொன்று போடுவார்கள். அதுதான் அவர்களுடைய பாருங்க அந்த பிளானாக காணப்பட்டது. இன்றைக்கு கூட யுத்தம் நடக்கிறது. இந்த ஸ்டெல்த் பாம்பர்ஸ் எல்லாம் நம்ம வந்து பார்க்கிறோம். ஸ்டெல்த் பாம்பர்ஸ் என்ன செய்கிறது? ரேடாரில் படாமலே நம்முடைய அருகில வந்து நம்மை கொன்று போடுகிறது. இது போலதான் அவர்களுடைய பிளான் இருந்தது. அவர்கள் அறியாமலே, அதாவது 4ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்திலே அதை சொல்லுகிறார், எங்கள் சத்துருக்களோ வென்றால் நாங்கள் அவர்கள் நடுவே வந்து அவர்களை கொன்று போடு மட்டும் அவர்கள் எங்களை அறியாமலும் பாராமலும் இருக்க வேண்டும் என்றார்கள். இன்றைக்கு சில சத்துருவின் போராட்டங்கள், சில பிரச்சனைகள் அப்படிதான். சாத்தான் நமக்கு விரோதமாக பிளான் பண்ணுகிறான். அவன் வந்து இதை செய்து நம்மை கொன்று போடு மட்டும் நாம் அதை அறியக்கூடாது, பார்க்கக்கூடாது என்று அவன் விரும்புகிறான். ஆனால் கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் இந்த நெகேமியாவை போல விழிப்புள்ளவர்களாக இருந்து ஜாமம் காக்கிறவர்களை நாம் வைக்க வேண்டும். அப்படி ஜாமம் காக்கிறவர்களை நாம் வைக்கும்போது பாருங்க, கர்த்தர் அந்த இடத்துல பெரிய காரியங்களை செய்வார்.
நாம் நம்முடைய ஜெபம் இரவு பகலாக நாம் ஏறெடுக்கும் போது கர்த்தர் அந்த இடத்திலே அற்புதங்களை செய்து சாத்தானுடைய கிரியைகளை முற்றிலுமாக ஓய பண்ணுவார் என்று பார்க்கிறோம். எரேமியா 50ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்திலே படிக்கிறோம் போது, என் ஜனங்கள் காணாமற் போன ஆடுகள், அவர்களுடைய மேய்ப்பர்கள் அவர்களை சிதற பண்ணி பர்வதங்களை அலைய விட்டார்கள், ஒரு மலையிலிருந்து மறுமலைக்கு போனார்கள், தங்கள் தொழுவத்தை மறந்து விட்டார்கள் என்று சொல்லுகிறத பார்க்க. ஆண்டவர் எப்போதும் ஆடுகளுக்காக ஆத்துமாக்களுக்காக கரிசனை உள்ள தேவனாய் இருக்கிறார். ஆகவே சத்துரு தூரத்தில் வரும்போது ஆண்டவர் அவருடைய பிள்ளைகளுக்கு அதை வெளிப்படுத்துகிற தேவன். இந்த காலை நேரத்திலும் கூட ஆண்டவரை நோக்கி நாம் விழிப்புடன் ஜெபிக்கும் போது நமக்கு விரோதமான அந்தகாரத்தின் கிரியைகளை ஆண்டவர் நமக்கு வெளிப்படுத்தி அவைகளிலிருந்து ஜெயத்தை தருவார். ஆகவே கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் விழிப்புள்ளவர்களாய் ஆண்டவர்களை சந்தோஷமாய் களி கூறுவோம். ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து பெரிய காரியங்களை செய்வாராக. இந்த வார்த்தைகளால கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். வானத்துக்கும் பூமிக்கும் உயர்ந்தவராயிருக்கிற எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல தேவனையும் உம்மை நாங்கள் துதிக்கிறோம். உமக்கு விரோதமான ஞானமும் இல்லை, புத்தியும் இல்லை என்று வேதவசனம் சொல்லுகிறது. இந்த காலை வேளையிலே உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் சாத்தான் கொண்டிருக்கும் அந்தகார நினைவுகளை என் ஆண்டவர் கடிந்து கொண்டு அப்புறப்படுத்தி கர்த்தருடைய ஆலோசனைகளும் ஆசீர்வாதங்களும் உடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நிறைவேறும்படியாய் ஆண்டவர் கிரியை நடப்பிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். பேர் பேராய் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும் பலப்படுத்தும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.